அண்ணாமலையின் ஆடுபுலி ஆட்டம், குருமூர்த்தி சந்திப்பில் நடந்தது என்ன? நயினார் நாகேந்திரன் தமிழிசைக்கு வைக்கப்பட்ட செக். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் புதிய தலைவரை தேர்வு செய்யும் தேர்தல் நாளை நடைபெறுகிறது. இதில் தலைவர் பதவிக்கு போட்டியிட வருபவர்கள் நாளை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து நாளை மாலையே பரிசீலனை செய்யப்பட்டு புதிய மாநில தலைவர் யார் என்பதை அறிவிக்க உள்ளார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் தலைவர் பதவிக்கு போட்டியிட விரும்புபவர்கள் விண்ணப்பம் செய்வதற்காக ஒரு விண்ணப்ப படிவம் பாஜக சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் தலைவராக போட்டியிடுபவர்கள் என்னென்ன தகுதி கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று பல விஷயங்கள் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக ஒருவர் மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறார் என்றால் அவர் பாஜகவில் 10 ஆண்டுகளாவது உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு காட்டியுள்ளார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தால் தற்போது பாஜக தலைவர் பதவிக்கு போட்டியிடும் நயினார் நாகேந்திரன் அதிமுகவிலிருந்து பாஜகவில் இணைந்தவர். அவர் இந்த கட்சிக்கு வந்து 6 ஆண்டுகள் தான் ஆகிறது. தமிழிசை சவுந்தரராஜன் நீண்ட காலம் பாஜகவில் இருந்தாலும் கூட அவர் தெலுங்கானாவில் ஆளுநர் ஆனபோது பாஜகவின் அடிப்படை உறுப்பினர் பட்டியலிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். அதன் பிறகு ஆளுநர் பதவிக்காலம் முடிந்த பிறகு பாஜகவில் மீண்டும் புதிய உறுப்பினராக இணைந்தார். அப்படி இருக்கும்போது அவருக்கும் 10 ஆண்டுகள் ஆகவில்லை. அதனால் இந்த விண்ணப்ப படிவத்தை பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன், தமிழிசை 2 பேருக்குமே தலைவர் பதவிக்கு போட்டியிட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் இப்படி ஒரு விண்ணப்ப படிவம் வெளியானதை அடுத்து அண்ணாமலைக்கு எதிரான சிலர் இந்த விஷயத்தில் அண்ணாமலைக்கு சம்பந்தம் இருக்கும், அவர்தான் விண்ணப்ப படிவத்தில் இப்படி ஒரு பாயிண்டை வைக்க சொல்லி இருப்பார், குறிப்பாக நயினார் நாகேந்திரன், தமிழிசை ஆகியோர் தனக்கு போட்டியாக இருந்ததால் விண்ணப்ப படிவத்தில் இப்படி ஒரு கண்டிஷனை போட்டால் அவர்கள் 2 பேருமே தலைவர் பதவிக்கு போட்டியிட முடியாத நிலை ஏற்படும் என்று திட்டமிட்டு இதை செய்திருக்கிறார். குறிப்பாக தென்காசி மாவட்ட பாஜக தலைவர் ஆனந்த் ஐயாசாமி அண்ணாமலைக்கு நெருக்கமானவர் என்பதால் அவரை எப்படியாவது தனக்கு பிறகு தலைவராக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இதை செய்திருக்கிறார். இது அண்ணாமலையின் அரசியல் ஆடுபுலி ஆட்டம்தான் என்று ஒரு பொய்யான செய்தியை சில பாஜக புள்ளிகள் வெளியிட்டு வருகிறார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இன்றைய தினம் தமிழக பாஜக தலைவர் annamalai aditor gurumurthyயை சந்தித்து 1 மணி நேரம் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இன்று இரவு 10 மணிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amithsha Chennai வருகிறார். அப்போது முக்கிய பாஜக நிர்வாகிகளை சந்தித்து அரசியல் நிலவரம் குறித்து பேசப் போகிறார். நாளை எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட சில கட்சி தலைவர்களையும் அவர் சந்திக்கப் போகிறார். இந்த சந்திப்பில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிடும் என்றும் கூறுகிறார்கள். இந்த நிலையில்தான் புதிய பாஜக தலைவருக்கான வேட்புமனு நாளை தாக்கல் செய்யப்பட்டு நாளை மறுநாள் தலைவரை அறிவிப்பதாக கூறப்படுகிறது. புதிய தலைவர் யார் என்பதை amithsha முன்னிலையில் முடிவெடுக்கப்படும் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதன் பிறகு நாளை இரவு aditor gurumurthyயை சந்திக்கப் போகிறார் amithsha. இந்த சந்திப்பு அவரது வீட்டில் நடைபெறவுள்ளது. ஆனால் இப்படி நாளை amithshaவும் குருமூர்த்தியும் சந்தித்துக் கொள்ள இருக்கும் நிலையில் இன்று தமிழக பாஜக தலைவர் annamalai குருமூர்த்தியை அவரது வீட்டுக்கு சென்று சந்தித்து 1 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்.
இந்த சந்திப்பு குறித்து annamalai மீடியாக்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் சென்று விட்டார். என்றாலும் பாஜகவில் அடுத்து தனக்கு தலைவர் பதவி இல்லை என்றாலும் தமிழகம் முழுக்க சென்று பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பதவி தரப்பட வேண்டும் என்று டெல்லியில் தான் வைத்திருக்கும் அதே கோரிக்கையை குருமூர்த்தியிடம் சொல்லி, நீங்களும் இந்த பொறுப்பை எனக்கு தருவதற்கு amithshaவிடம் சிபாரிசு செய்யுங்கள் என்ற ஒரு கோரிக்கை வைத்துள்ளாராம். அந்த வகையில் annamalaiயை பொறுத்தவரை தலைவர் பதவி இல்லை என்றாலும் கூட அதற்கு இணையான ஒரு பதவி வகிப்பார் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அதனால் எப்போதும் போல் திமுக போன்ற கட்சிகளுக்கு எதிரான தனது அரசியலை annamalai எப்போதும் அதிரடியாக தொடர்வார் என்பது இதன் மூலம் உறுதியாகி இருக்கிறது. அடுத்த செய்தி, மு.க. ஸ்டாலினின் ஆபரேஷன் 10,000, amithshaவுக்கு பறந்த சீக்ரெட் ஃபைல், KN நேருவை தொடர்ந்து நீளும் பட்டியல். மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தல் தனக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டார். அதனால் தேர்தல் நெருங்கும் போது மிகப்பெரிய அளவில் பணப்பட்டுவாடா செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு ஓட்டுக்கு 10,000 கொடுத்தாவது ஏழை எளிய மக்களின் ஓட்டுகளை திமுக பக்கம் திருப்பிவிட வேண்டும் என்று திட்டம் போட்டு வருகிறாராம். இதற்காக திமுகவின் முக்கிய அமைச்சர்களிடத்தில் ஒரு ரகசிய அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். அது என்னவென்றால், உங்கள் மாவட்டத்தில் மொத்தமுள்ள தொகுதிகளில் எவ்வளவு ஓட்டு உள்ளது, திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய நபர்கள் மற்றும் நடுத்தர கீழ்த்தட்டு மக்களுக்கு ஒரு ஓட்டுக்கு 10,000 வீதம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டுமே பணத்தை வாங்கும் மக்கள் திமுகவுக்கு மீண்டும் ஓட்டு போடுவார்கள் என்று கூறியுள்ள மு.க. ஸ்டாலின், ஒவ்வொருவரும் அவரவர் மாவட்டத்தில் தேர்தல் செலவுக்கு தேவையான பணத்தை தயார்படுத்துங்கள், அதற்காக ஒவ்வொருவரும் பல வழிகளிலும் பணத்தை சேமிக்க தயாராகி விடுங்கள் என்று உத்தரவு போட்டுள்ளாராம். அதன் காரணமாகவே டாஸ்மாக் துறை மட்டுமின்றி திமுக புள்ளிகளின் மூலம் செயல்பட்டு வரும் அனைத்து இலாகா மற்றும் நிறுவனங்களிலிருந்து கோடி கோடியாக கருப்பு பணம் பதுக்கி வைக்கப்பட்டு வருகிறதாம். இதுகுறித்த தகவலை அறிந்த அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி இந்த அசைன்மெண்டை மு.க. ஸ்டாலின் எந்தெந்த திமுக அமைச்சர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்கிற பட்டியலை டெல்லி செல்லும் போது amithshaவிடம் கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அமைச்சர் KN Nehru மற்றும் அவரது தம்பி வீடு அலுவலகங்கள் நிறுவனங்களில் அதிரடியாக அமலாக்கத்துறை களமிறக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இவர்கள் வரி ஏய்ப்பு செய்து வந்த தகவலும் அமலாக்கத்துறைக்கு கிடைத்திருப்பதால் அந்த காரணத்தை வைத்து ரைடு நடத்தியுள்ளார்கள். அந்த வகையில் டாஸ்மாக் துறையில் கைப்பற்றியதை விட KN நேருவின் தம்பி நிறுவனங்களில் அதிகப்படியான ஆதாரங்கள் கைப்பற்றியுள்ளார்களாம். இதையடுத்து மு.க. ஸ்டாலின் அசைன்மெண்ட் கொடுத்துள்ள மொத்த திமுக புள்ளிகளையும் அடுத்தடுத்து சுற்றி வளைப்பதற்கு அமலாக்கத்துறை தயாராகி கொண்டிருக்கிறது. அதனால் ஓட்டுக்கு 10,000 கொடுத்தாவது நாம் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டுள்ள மு.க. ஸ்டாலினுக்கு அதிரடி ஆப்பு வைப்பதற்கு amithsha களமிறங்கிவிட்டார். அந்த வகையில் 10 முதல் 15 திமுக அமைச்சர்கள் இந்த பட்டியலில் இருப்பதால் அடுத்தடுத்து அவர்களின் வீடு அலுவலகங்களில் அமலாக்கத்துறை களமிறங்கி பதுக்கி வைத்திருக்கும் மொத்த கருப்பு பணத்தையும் வெளியில் கொண்டு வருவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
இதன் காரணமாகவே mk.stalin கடும் கலவரத்தில் இருப்பதோடு ஏதாவது வழிகளில் அனைவரும் பணத்தை பதுக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் நமக்கு மிக முக்கியமானது. அதில் மட்டும் நாம் தோல்வி அடைந்தால் அதன் பிறகு திமுகவை வெற்றி பெறவே விடமாட்டார்கள் என்று அமைச்சர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளாராம். அந்த அளவுக்கு தற்போது திமுக புள்ளிகள் குறித்த எடப்பாடி பழனிசாமியும் டெல்லிக்கு சீக்ரெட் ஃபைல் அனுப்ப தொடங்கிவிட்டார். இதன் காரணமாகவே 2026 சட்டமன்ற தேர்தல் வரை திமுக அமைச்சர்களை திடீர் திடீரென்று அமலாக்கத்துறை சுற்றி வளைத்துக் கொண்டே இருப்பார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. அன்புமணியை நீக்கியது செல்லாது, பொதுக்குழுவை கூட்ட வேண்டும். பாமகவில் போர்க்கொடி. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான dr.ramadoss தனது மகன் அன்புமணியை தலைவராக நியமித்திருக்கிறார். ஆனால் சமீப காலமாக அவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டு வருவதை அடுத்து இன்று காலை மீடியாக்களை அழைத்து அன்புமணியை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்குவதாகவும் தானே தலைவராக போவதாகவும் அறிவித்தார் ராமதாஸ். அதோடு அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் தைலாபுரம் தோட்டத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். ஆனால் இதில் அன்புமணியின் ஆதரவாளர்கள் ஆஜராகவில்லை. அதோடு ஒருவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றினால் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது, கட்சியின் பொதுக்குழு கூட்டிதான் முடிவெடுக்க முடியும் என்று அன்புமணியின் ஆதரவாளர்கள் போர்க்கொடி பிடித்து வருகிறார்கள். dr.ramadoss தன்னிச்சையாக எடுத்த முடிவை ஏற்க முடியாது என்று அவருக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் பொதுக்குழுவை கூட்ட dr.ramadoss மறுத்தால் பாமக இரண்டாக உடைந்துவிடும் சூழல் உருவாகியிருக்கிறது.
நண்பர்களே, ஆடுபுலி ஆட்டம் ஆடுகிறாரா annamalai? குருமூர்த்தியின் சந்திப்பில் நடந்தது என்ன? நயினார் நாகேந்திரன் தமிழிசைக்கு ஏற்பட்ட திடீர் சிக்கல். mk.stalin போட்ட ஆபரேஷன் 10,000 amithshaவுக்கு பறந்த சீக்ரெட் பைலை அடுத்து கட்டம் கட்டப்படும் திமுக அமைச்சர்கள் மற்றும் தனது மகன் அன்புமணியை பாமக தலைவர் பதவியிலிருந்து dr.ramadoss நீக்கியதை அடுத்து பொதுக்குழுவை கூட்டித்தான் இந்த முடிவை எடுக்க வேண்டும் என்று அன்புமணியின் ஆதரவாளர்கள் கொடிபிடித்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.